என் அன்பான பிள்ளைகளே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்கள் மிகுந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கலாம். பணம் இல்லாததும் வேலை இல்லாததும் அடிமுதலுக்கும் உணவுக்கும் வழியில்லாமல் இருப்பதும் கடுமையான சோதனையாக இருக்கலாம். ஆனால் இந்த சோதனை உங்கள் மனதையும் நம்பிக்கையையும் சோதிக்க அல்ல, அதை இன்னும் பலப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கிறீர்கள். ஆனால் இது ஒரு நிலையான பிரச்சனை அல்ல. இது ஒரு தற்காலிகமான சோதனை மட்டுமே. வாழ்க்கையில் நிலைமை மாறத்தான் செய்யும். அதற்கு முன்னால் நீங்கள் உங்கள் மனத்தை நம்பிக்கையுடன் நிரப்ப வேண்டும். உங்கள் மனதை கவலையால் நிரப்பினால் உங்கள் சிந்தனை குறைந்துவிடும். அதற்கு பதிலாக நான் இந்த சோதனையை கடந்து வெற்றியை அடைவேன் என்ற உறுதியை மனதில் வைக்க வேண்டும். உங்கள் நிலைமை பற்றி பேசிக்கொள்ள பயப்படாதீர்கள். உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களிடம் உங்கள் கஷ்டங்களை பகிருங்கள். அவர்களிடம் இருந்து நீங்கள் ஆதரவும் தீர்வுகளையும் பெற முடியும். நான் உங்களை ஒருபோதும் தனிமையில் விட்டுவிட மாட்டேன். என்னிடம் உங்கள் பிரார்த்தனைகளை பகிருங்கள். நான் உங்கள் இதய வேதனைகளை அறிந்திருக்கிறேன். உங்களின் பரிதவிப்பை சமாளிக்க நிலுவையில் உள்ள திறமைகளை செயல்படுத்துங்கள். ஒருவேளை நீங்கள் வழக்கமாகச் செய்யும் வேலை உங்களுக்கு பொருள் தேடித் தரவில்லை என்றால் புதிய வழிகளை தேடுங்கள். உங்கள் திறமைகளை தெரிந்து கொண்டு அவற்றை பயன்படுத்தி புதிய முயற்சிகளை செய்யுங்கள். சில நேரங்களில் நீங்கள் அறிந்திராத திறமைகளும் நெருக்கடியில் வெளிப்படும். இப்போது நீங்கள் உணவுக்கும் அடிமுதலுக்கும் வழியில்லாமல் இருக்கிறீர்கள் என்பதால் மன அழுத்தத்துடன் இருக்கலாம். ஆனால் கவலை வேண்டாம். உங்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படும். உங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒரு நல்ல நாளுக்காக நான் உங்களுக்காக செயல்படுகிறேன். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். கலக்கம் உங்கள் சிந்தனைக்கு இடையூறாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். ஒவ்வொரு வாய்ப்பையும் தவறவிடாமல் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் நீங்கள் இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்கள் ஒரு நாள் உங்கள் முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக மாறும். உங்கள் மனதில் உள்ள பயத்தை போக்க தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உங்களை சுற்றியுள்ள பெரிய உலகத்தை பாருங்கள். இதிலுள்ள ஒவ்வொரு உயிரும் கடினமான சூழ்நிலைகளை அனுபவித்த பின் மீண்டு வந்ததே. இது உங்கள் வாழ்க்கையிலும் நிகழும். உங்கள் சூழ்நிலை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் அன்பையும் நம்பிக்கையையும் உங்கள் இதயத்தில் பராமரியுங்கள். உங்கள் குடும்பத்தினருடன் அருகில் இருங்கள். அவர்களுடன் உங்கள் வலிமைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உற்சாகத்தையும் ஆறுதலையும் தருவார்கள். நீங்கள் இழந்ததை நினைத்து வருந்தினாலும் அதை மீட்டெடுக்கும் முயற்சியை செய்யாதவரை அது வெறும் வருத்தமாகவே இருக்கும். அதனால் நான் என்ன செய்யலாம் என்று யோசிக்க தொடங்குங்கள். செய்யப்பட்ட தவறுகளை நிவர்த்தி செய்யவும் புதிய முயற்சிகளை ஆர்வத்துடன் தொடங்கவும் தயங்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்த நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் செயல்களை மீண்டும் மதிப்பீடு செய்வதுதான். நீங்கள் முன்னர் வெற்றி பெற்ற சூழ்நிலைகளையும் நெருக்கடிகளை சரியாக சமாளித்த நிகழ்வுகளையும் நினைவில் கொள்ளுங்கள்.
அவை உங்களுக்கு ஆற்றல் தரும். நீங்கள் தற்போது கஷ்டங்களை சந்திக்கிறீர்கள் என்பதை நன்றியுடன் ஏற்குங்கள். இந்த நெருக்கடி உங்களுக்கு ஒரு பாடமாகவும் உங்கள் வாழ்க்கையை மெருகூட்டும் வாய்ப்பாகவும் அமையும். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உங்கள் திறனை சோதிக்க மட்டுமல்ல, அதை மேம்படுத்தவும் இருக்கும். நீங்கள் பொருளாதார சிக்கல்களை சந்திக்கும் போது உங்கள் ஆரோக்கியத்தை மற்றும் மன அமைதியை மறக்காதீர்கள். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் போது மட்டுமே உங்கள் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் உங்கள் சிந்தனையும் தெளிவாக இருக்கும். உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றிக்கொண்டு இந்த சோதனையை நான் கடந்து விடுவேன் என்ற மனப்பக்குவத்துடன் செயல்படுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன் என் அன்பான பிள்ளைகளே. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஒளியினை உங்களுக்கு காட்டுவேன். உங்கள் சோதனைகளை சமாளிக்க தயாராகுங்கள். தோல்வியையும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். உங்களுக்கு தேவையான திறன்கள், மன உறுதியும் உங்களில் உள்ளது. உங்களின் முயற்சிகள் உங்களின் நம்பிக்கையை உறுதியாக்கும். நான் உங்களின் வழிகாட்டியாக இருக்கிறேன். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். நஷ்டம் என்பது ஒரு முடிவு அல்ல, ஒரு புதிய தொடக்கம். உங்கள் பயணம் வெற்றி பெறும் நாள் வரும். அந்த நாளில் நீங்கள் இந்த சோதனைகளை நினைத்து பெருமைப்படுவீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு நான் ஆதரவாக இருப்பேன். நம்புங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.